ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. அப்போ இன்றைக்கி ரொம்ப அருமையான நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க கலெக்ட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். இப்போ எல்லாரும் video ஒன்று ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்ம நினச்சி கூட பார்க்காம செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப், அதுவும் பென் யூஸ் பண்ணி நம்ம யோசிக்க கூட மாட்டோம், அந்த மாதிரி ஒரு டிப்பு கூட நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி video பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காம ஒன்று subscribe பண்ணுங்கள். video ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். சாதாரணமாக நெயில் பாலிஷ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அது ரொம்ப நாளுக்கு அப்புறம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் அது சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். இப்போ என்னோடது ட்ரை ஆகலை, பட் அந்த மாதிரி ட்ரை ஆகிற பட்சத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்ப்ரே அந்த நெயில் பாலிஷ்குள்ளே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் ஜஸ்ட் இம்மீடியட்டாக அந்த நெயில் பாலிஷை க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று ஷேக் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த ட்ரை ஆன நெயில் பாலிஷும் உங்களுக்கு தீர்ற வரைக்கும் யூஸ் பண்ண முடியுங்க. கண்டிப்பாக நெயில் பாலிஷ் இதுக்கு மேலே ட்ரை ஆனால் இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த video கொண்டு லைக் கூட பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனிமேல் நமக்கு அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஷால் எல்லாம் மேக்ஸிமம் காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் இந்த மாதிரி ஷால்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது, மெயினாக இந்த மாதிரி தின் ஷால்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது சீக்கிரமாகவே நம்ம அந்த சேஃப்டி பின்னு அதுக்குள்ளே நுழைக்கும் போது அது அப்படியே லாக் ஆயிரும். அது லாக் ஆனால் அதுக்கப்புறம் நம்ம அது எடுக்கிற டைமில் அந்த ஷால் வந்துட்டு ஒரு மாதிரி ஓட்டை விழுகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. இப்போ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம எப்படி சேஃபாக நமக்கு அந்த ஷாலில் நம்ம சேஃப்டி பின் போட்டால் கூட நமக்கு அந்த துப்பட்டால போட்டால் கூட அந்த துப்பட்டால ஹோல்ஸ் விழுகாமல் இருக்கிறது அப்படின்ற ஒரு டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற இந்த மாதிரி சேஃப்டி பின்னில் ஜஸ்ட் அந்த பகுதியில் நமக்கு சீக்கிரமாக லாக் ஆகிற அந்த பகுதியில் நீங்கள் கொஞ்சம் நெயில் பாலிஷ் மட்டும் அப்ளை பண்ணி அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குமேட்டு அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவே இருக்காதுங்க. பாருங்கள், என்னோட நெயில் பாலிஷு இப்போ நான் சேஃப்டி பின்னில் அப்ளை பண்ண அந்த நெயில் பாலிஷு நல்லாவே ட்ரை ஆக விடுறேன் நான். அது உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ ஒரு ரெண்டு மூணு சேஃப்டி பின்னில் இந்த மாதிரி நெயில் பாலிஷ் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ண இந்த மாதிரி துப்பட்டாஸ் எல்லாம் இப்போ ஒர்க்கிங் உமன்ஸாக இருந்தாலும் வெளியில் போகிறவங்களா இருந்தாலும் இந்த மாதிரி தின் ஷா துப்பட்டாஸ்லாம் நீங்கள் இந்த மாதிரி சேஃப்டி பின் நுழைச்சி விடுற டைமில் அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனையே வராது. அந்த துப்பட்டா சீக்கிரமாக ஹோல்ஸ் விழுகவும் விழுகாதுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணுங்கள். நெயில் பாலிஷ் இந்த மாதிரி நீங்கள் போட்டு காய வச்சு வச்சுட்டிங்கன்னா சேஃப்டி பின்னில் நீங்கள் தேவையான டைமில் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு விளக்கு தாங்க நான் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு மேலே நம்ம இந்த மாதிரி கால் டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு ஒன்று போட்டு விட்டுடலாங்க. பொடி உப்போ இல்லைன்னா உங்ககிட்ட கல்லுப்பு இருந்தால் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது பேக்கிங் சோடா தாங்க. பேக்கிங் சோடா கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நமக்கு அந்த விளக்கு மேலே அந்த உப்பு போட்டதுக்கு மேலே நம்ம போட்டு விட்டுடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டு அந்த பேக்கிங் சோடாவும் உப்பும் நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அதுக்கப்புறமேட்டு நமக்கு தேவையானது இந்த மாதிரி ரெண்டு கற்பூரம் தாங்க நமக்கு தேவை. அந்த கற்பூரம் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த விளக்கு மேலே நம்ம உப்பு அது மாதிரி பேக்கிங் சோடா போட்டதுக்கு மேலே நீங்கள் ரெண்டு கற்பூரம் வச்சு விட்டதுக்கப்புறம் பற்ற வச்சிட்டிங்கன்னா அந்த டைமில் ஜஸ்ட் ஒரு செகண்டில் நல்ல ஒரு புகை வருங்க. அதுக்கப்புறம் அந்த புகையே அடங்கிரும். அந்த ஒரு புகை வர டைமில் உங்கள் வீட்டில் கொசு, ஈ, பொடி, ரொம்ப குட்டியாக இருக்கிற ஈங்க எல்லாம் இருந்துச்சுன்னா ஓடியே போயிருங்க. அவ்வளோ அருமையான ஒரு டிப்புங்க இது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் அதுக்கு மேலே கொசு இருக்கவே இருக்காதுங்க. கொசு எல்லாம் உங்கள் வீட்டு பக்கம் கூட வராத அளவுக்கு ஓடி போயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தாங்க இது. கொசு இருக்கிற டைமில் அந்த சாயந்தர டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு நீங்கள் பற்ற வச்சிட்டிங்கன்னா மட்டும் போதும். அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டு பக்கம் கூட கொசு எட்டி கூட பார்க்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்போ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம நம்ம லேடிஸ் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் தான் இந்த மாதிரி ப இன்ஸ்கர்ட்டு, அது மாதிரியே நம்மளோட சல்வாரோட பேண்ட்டு, இதிலெல்லாம் நம்ம இந்த மாதிரி நாடாக வந்துட்டு கலுண்டு போகணுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டம். மெயினாக வெளியிலெல்லாம் போகிற டைமில் நம்ம எங்கேயாச்சும் டாய்லெட் அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணுற டைமில் திடீர்னு இந்த மாதிரி நமக்கு இப்போ இந்த மாதிரி பாவாடை இல்லைன்னா நம்மளோட சல்வார் பேண்ட்டோட நாடாலாம் கழண்டுச்சுன்னா நம்மக்கிட்ட ஈஸியாக இந்த மாதிரி ஒரு பென் கண்டிப்பாக இருக்கும். இப்போ சேஃப்டி பின்னெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம அந்த நாடா உள்ளே ஏற்றணுன்னா ரொம்ப லேட் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் அந்த பெண்ணில் இந்த மாதிரி அந்த நாடா போட்டுட்டு அந்த பென் மூடி போட்டு விட்டதுக்கப்புறம் பேனா மூடி போட்டு விட்டதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஹோல்ஸ் வழியாக நாடா போடுற அந்த ஹோல்ஸ் வழியாக எடுத்து விட்டு கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா டக்குன்னு நிமிஷ நேரத்தில் உங்களுக்கு அந்த நாடா கழண்டு வந்த நாடா ஈஸியாக போட்டு விட்டுறலாங்க. பாவாடை இந்த மாதிரி நம்ம லேடிஸ்க்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கிற திடீர்னு கழண்டு வந்துருச்சுன்னா அந்த டைமில் சேஃபாக பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். மெயினாக காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த சல்வாரெல்லாம் போடும்போது சுடிஸ் யூஸ் பண்ணும்போதெல்லாம் பேண்ட்டு திடீர்னு இந்த மாதிரி இந்த நாடால கழண்டு வந்துச்சுன்னு ஈஸியாக நிமிஷ நேரத்தில் பாருங்கள் எவ்வளோ டக்குன்னு போட முடியும் அந்த நாடான்னு. கண்டிப்பாக பெண் இருந்தால் இந்த ஒரு டிப்பு நீங்கள் கண்ணி பெண் இருந்தால் அப்படின்ட்டு இல்லை, கண்டிப்பாக எல்லாத்துக்கிட்டே பெண் இருக்கும். இதுக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் கண்டிப்பாக சேஃப்டி பின் எடுத்து அது ரொம்ப லேட் ஆகும் நமக்கு சேஃப்டி பின் எடுத்து நம்ம பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி நம்ம பேனா வச்சு பண்ணிட்டோன்னா ஈஸியாக பண்ணிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். நான் டக்குன்னு நம்மளோட பாவாடோட நாடாக போட்டு விட்டுட்டேன். இது மாதிரி உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சியில் ரொம்ப பயனுள்ள ஒரு டிப்பாகவே மாறிடுங்க இது. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குன்னு லைக் கூட பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெயினாக இந்த மாதிரி இன்ஸ்கர்ட் அப்படி இல்லைன்னா நம்மளோட சல்வாரோட பேண்ட்டு இதில் எல்லாம் இந்த மாதிரி நாடா யூஸ் பண்ணுற பேண்ட்டில் எல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு போடும்போது கூட மெயினாக அந்த நாடால உள்ளே போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் வாஷ் பண்ண போடுற டைமில் இந்த மாதிரி ஒரு ஒரு நாட் ஒன்று போட்டு விட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனையே வராதுங்க. கண்டிப்பாக இதுக்கு மேலே இந்த மாதிரி இன்ஸ்கர்ட்டு சல்வாரோட பேண்ட்டெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு வேண்டி நீங்கள் போடுற டைமில் ஜஸ்ட் ஒரு சின்ன நாட் ஒன்று போட்டு விட்டிங்கன்னா அது உள்ளே போகவே போகாதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது மாதிரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி சோம்பெல்லாம் நம்ம ரொம்ப ஜாஸ்தி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த சோம்பில் சீக்கிரமாக வண்டு வர்றதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி நமுத்து போயிடும், அது அந்த கிறிஸ்பினஸ் இல்லாமல் நமுத்து போயிடும். அந்த மாதிரி சீக்கிரமாக நமுத்து போகாமல் அந்த வண்டெல்லாம் உள்ளே ஏறி போகாமல் இருக்கிறதுக்காக நமக்கு செய்யக்கூடிய ஒரு டிப்பு தாங்க. இந்த மாதிரி ஒரு ஏலக்காய் நீங்கள் எடுத்து அதுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு சோம்பு சீக்கிரமாக நமுத்து போகாதுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ நீ அது மாதிரி நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூண்டெல்லாம் கிலோ கணக்கில் கொண்டு வந்தாலும் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அதை ஜஸ்ட் இந்த நைஃப் எடுத்து இந்த க்ராஸாக இது மாதிரி ஒரு பூண்டு கட் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு ஈஸியாக நம்ம பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக சீக்கிரமாக நான் அந்த பூண்டெல்லாம் உரிச்சு எடுக்கிறேன்னு. அதை இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோம்னா டக்கு டக்கு டக்குன்னு அந்த தோலெல்லாம் நமக்கு எடுத்துடலாங்க. பாருங்கள், என்னோட பூண்டு கொஞ்சம் வாடி போயிடுச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான பூண்டுன்னா நீங்கள் இந்த மாதிரி க்ராஸாக கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு நைஃபோட இதே தேவைப்படாது. ஈஸியாக டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் அந்த தோல் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி உரிச்சு உரிச்சு எடுத்துடலாம். கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் நீங்கள் ஒரு ஆளே இருந்து சீக்கிரமாக டிவி பார்த்துட்டு இதெல்லாம் ஈஸியாகவே உரிச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் டைம்லலாம் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகிற ஒரு டிப்புங்க. காலையில் எதுக்காச்சும் நமக்கு பூண்டு தொ உரிச்சு எடுக்கணும் அப்படின்ற டைம்லலாம் நமக்கு ஈஸியாக பூண்டு தொலி உரிச்சு எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு இருக்கிற ஒரு அருமையான டிப்பு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நம்ம அரைச்சி எடுக்கிற டைமில் கிலோ கணக்கில் பூண்டெல்லாம் வாங்குவோம். அந்த மாதிரி இருக்க டைம்லலாம் இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எவ்வளோ கிலோ கணக்குன்னு பூண்டு வேணாலும் நீங்கள் ஈஸியாக உரிச்சு எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த tips பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோட கடைசி டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம பூண்டெல்லாம் உரிச்சதுக்கப்புறம் இருக்கிற தொலி நீங்கள் கண்டிப்பாக அதோட அந்த தோலெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டுறவே போட்டுறாதீங்க. அதை வச்சும் நமக்கு ரொம்பவே பயனுள்ள டிப்ஸை நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் தாங்க நான் எடுத்திருக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம உரிச்சு வச்ச அந்த பூண்டோட தொலியெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி அந்த கவரை நம்ம எடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு ரப்பர் பேண்ட் ஒன்று போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அந்த பூண்டு தோலெல்லாம் வெளியே வராத இருக்கிறதுக்காக வேண்டிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் இந்த மாதிரி ஒன்று போட்டு விட்டுக்கலாங்க. பூண்டோட தொலிக்கும் அதே பூண்டோட அந்த ஒரு ஸ்மெல்லு அந்த ஒரு தன்மை எல்லாம் இருக்குங்க, கண்டிப்பாக இருக்கும். இந்த கவருக்கு மேலே நாம் இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் கூட போட்டு விட்டுறலாங்க. இந்த மாதிரி சிசர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம நல்லா ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கலாங்க. video கண்டிப்பாக எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நிறைய tips நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன், அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நான் எல்லாம் இந்த மாதிரி கவர் மேலே நல்லாவே ஹோல்ஸ் போட்டு விட்டுருக்கேன். அது அப்போ தான் அந்த தோலோட ஸ்மெல்லெல்லாம் நமக்கு வெளியே வரும். இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்துடலாங்க. இந்த ஒரு கவரை நம்ம வைக்க போகிறது நைட்டு நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சிங்க்கு மேலே தாங்க, சிங்க்கு அந்த ஹோல்ஸுக்கு மேலே தாங்க நம்ம போட போகிறோம். இப்படி நம்ம போடுறதுனாலேயே அந்த சிங்க்கு பைப்பு வழி வர அந்த கரப்பான் தொல்லை, நமக்கு தெரியாத அந்த பிராணிங்க தொல்லை, பல்லி தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. இந்த மாதிரி வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமேட்டு எங்கள் வீட்டில் பல்லி தொல்லை கரப்பான் தொல்லை இல்லவே இல்லைங்க. அப்போ இன்றைக்கி நான் கொண்டு வந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். video பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.